கன்னியாகுமரி விற்பனை குழு செயலாளர் விஷ்ணப்பன் விடுத்துள்ள அறிக்கையில், நெல் அறுவடை பணிகள் குமரியில் நடைபெற்று வருவதால் விவசாயிகள் தங்கள் விளைபொருட்களை இருப்பு வைத்து விற்பனை செய்ய வசதியாக ரூபாய் மூன்று லட்சம் வரை கடன் வழங்கப்பட்டு வந்தது. தற்போது அது ரூபாய் ஐந்து லட்சமாக உயர்த்தப்பட்டுள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வருகிற இருபத்தி ஏழாம் தேதி டெல்லியில் பிரதமர் மோடியை சந்திக்கிறார். தமிழகத்திற்கு கிடைக்க வேண்டிய நிதி உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகள் குறித்து பிரதமரிடம் பேச உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சமக்ரா சிக்ஷா கல்வி திட்டத்தில் தமிழகத்திற்கு ஒதுக்கப்பட்ட நிதி நிறுத்தப்பட்டது. நீட் விலக்கு உள்ளிட்ட விவரங்கள் குறித்து பிரதமரிடம் முதல்வர் வலியுறுத்துவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. டிரம்புடன் மீண்டும் விவாதம் நடத்த விரும்புவதாக கமலா ஹாரிஸ் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவில் நவம்பர் ஐந்தாம் தேதி நடைபெறும் அதிபர் தேர்தலில் குடியரசுக் கட்சியின் சார்பில் டிரம்பும் ஜனநாயக கட்சியின் சார்பில் கமலா ஹாரிஸும் போட்டியிடுகின்றனர். கடந்த பத்தாம் தேதி நடந்த விவாதத்தில் டிரம்பை விட கமலா சிறப்பாக செயல்பட்டதாக கருத்து கணிப்புகள் தெரிவித்தன. இந்நிலையில் அவர் மீண்டும் விவாதம் நடத்த அழைத்துள்ளார். முதல்வரின் வெளிநாட்டு பயணம் குறித்து எதிர்க்கட்சிகள் வெள்ளை அறிக்கை கோருவது தவறில்லை என்று கார்த்தி சிதம்பரம் தெரிவித்துள்ளார். ஸ்டாலினின் அமெரிக்க பயணத்தில் கையெழுத்தான ஒப்பந்தம் குறித்து இ பி எஸ் உள்ளிட்டோர் அறிக்கை கோருகின்றனர். இது குறித்த கேள்விக்கு கார்த்தி சிதம்பரம், அதிமுக ஆட்சியில் கையெழுத்தான ஒப்பந்தம் வேலைவாய்ப்பு குறித்த வெள்ளை அறிக்கையை இ பி எஸ் முதலில் வெளியிட வேண்டும் என்றார். டெல்லி முதல்வர் பதவியிலிருந்து ராஜினாமா செய்தது ஏன் என்பது குறித்து அரவிந்த் கெஜ்ரிவால் விளக்கம் அளித்துள்ளார். டெல்லியில் இன்று நடைபெற்ற கூட்டத்தில் பேசிய அவர், தாம் ஊழல் செய்யவோ பணம் சம்பாதிக்கவோ அரசியலுக்கு வரவில்லை. அரசியலில் மாற்றத்தை ஏற்படுத்தவே வந்தேன். அதனாலேயே ராஜினாமா செய்தேன் என்று கூறினார். தீவிரவாதத்திற்கு முடிவு கட்டாதவரை பாகிஸ்தானுடன் பேச்சுவார்த்தையோ ஆலோசனையோ மத்திய அரசு நடத்தாது என்று அமித்ஷா தெரிவித்துள்ளார். தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பேசிய அவர், சிறையில் இருக்கும் தீவிரவாதியோ கல்வீசி தாக்குதல் நடத்துபவரோ விடுதலை செய்யப்பட மாட்டார்கள். இதற்கு பாஜக உறுதியளிக்கிறது என்று தெரிவித்தார். முன்னூற்றி எழுபதாவது பிரிவை யார் நினைத்தாலும் திரும்ப கொண்டு வர முடியாது என்று அவர் குறிப்பிட்டார். ஒரே நாளில் இந்தியா முழுவதும் உள்ள மதுக்கடைகளை மூடிவிடலாம் என திருமாவளவன் கூறியுள்ளார். அனைத்து அரசியல் கட்சிகளும் மதுவிலக்கை வலியுறுத்தும் போது ஏன் மது ஆலைகள் இயங்குகின்றன, மது விற்பனை அதிகரிக்கிறது என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். மத்திய அரசு தேசிய அளவில் மதுவிலக்கை நடைமுறைப்படுத்த சட்டம் இயற்ற வேண்டும் என்றும் அதற்கான முயற்சியை விடுதலை சிறுத்தைகள் கட்சி முன்னெடுக்கும் எனவும் நம்பிக்கை தெரிவித்தார்.
நாற்பத்தி ஐந்தாவது செஸ் ஒலிம்பியாட் தொடரின் ஓபன் பிரிவின் பத்தாவது சுற்றில் இந்திய வீரர் குகேஷ் வென்றது தெரிந்ததே. உலகின் நம்பர் டூ வீரரான அமெரிக்காவின் ஃபேபியானோ கருவானாவை எதிர்கொண்ட அவர் இரண்டாவது முறையாக மீண்டும் வீழ்த்தியுள்ளார். இந்த சீசனில் முதல் போர்டில் ஆடும் குகேஷ் இதுவரை நடந்த பத்து சுற்றுகளில் ஒரு போட்டியில் கூட தோற்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. மலைப்பாம்பை இளைஞர் ஒருவர் கையில் வைத்து விளையாடிய காட்சி ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. அந்த இளைஞர் சிறிதும் பயமில்லாமல் குழந்தையைப் போல் பாம்பை தூக்கி போட்டு விளையாடினார். இதனால் பாம்பு கோபமாகி அவரை கடிக்க முற்படும் காட்சிகளும் வீடியோவில் பதிவாகியுள்ளன. இளைஞரின் துணிச்சலை சிலர் பாராட்டினாலும் பலர் பாம்பை துன்புறுத்துவதாக விமர்சித்தனர். ஜம்மு காஷ்மீரில் தீவிரவாதத்தை மோடி குழி தோண்டி புதைத்து விட்டதாக அமித்ஷா தெரிவித்துள்ளார். சட்டப்பேரவை தேர்தலை ஒட்டி பாஜக வேட்பாளர்களை ஆதரித்து அவர் பிரச்சாரம் செய்தார். அப்போது உரையாற்றிய அவர், சோனியா காந்தி, முஃப்தி அப்துல்லா குடும்பத்தால் தீப்பற்றி எரிந்ததாக கூறினார். இனி அந்த மூன்று குடும்பங்கள் முயன்றாலும் அவர்களின் மூன்றாம் தலைமுறையால் கூட தீவிரவாதத்தை மீண்டும் கொண்டு வர முடியாது என்றார். அமெரிக்காவில் நிகழ்ந்த துப்பாக்கிச்சூடு சம்பவத்தில் நான்கு பேர் பலியாகினர். அலபாமாவின் ஃபார்மிங்காமில் ஓட்டலுக்கு வெளியே மர்ம நபர் ஒருவர் திடீரென துப்பாக்கிச்சூடு நடத்தினார். இதில் சம்பவ இடத்திலேயே நான்கு பேர் உயிரிழந்த நிலையில் இருபதுக்கும் மேற்பட்டோர் பலத்த காயத்துடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பலர் கவலைக்கிடமாக உள்ளதால் உயிரிழப்பு அதிகரிக்கக்கூடும் என அஞ்சப்படுகிறது. மணவாளக்குறிச்சி மத்திய அரசின் அரிய மணல் ஆலையில் கடல் மணலில் இருந்து மோனோசைட், சிர்கான் உள்ளிட்ட கனிமங்கள் பிரித்து எடுக்கப்படுகிறது. இந்த ஆலைக்கு தேவையான அரிய மணல்களை ஐந்து மீனவர் கிராமத்தில் இருந்து எடுக்க மத்திய அரசு அனுமதி வழங்கியுள்ளது. இந்த திட்டத்தை கைவிட வலியுறுத்தியும் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் பூத்துறை கிராம மீனவ மக்கள் இன்று மனித சங்கிலி போராட்டம் நடத்தினர். தெலுங்கானாவில் குளத்தை ஆக்கிரமித்து கட்டப்பட்ட ஐந்து மாடி கட்டடம் இடிக்கப்பட்டது. படன்செரு தொகுதியில் உள்ள கிறிஸ்டரெட்டிப்பேட்டை பகுதியில் கட்டப்பட்டிருந்த இந்த கட்டடத்தை ராட்சத கிரேன் உதவியுடன் அதிகாரிகள் இடித்தனர். ஐந்து மாடி கட்டடம் ஒரே நொடியில் இடிந்து விழும் காட்சிகள் இணையத்தில் வைரலாகி வருகிறது. அப்பகுதியில் ஆக்கிரமிப்பில் கட்டப்பட்டுள்ள கட்டடங்கள் அகற்றப்பட்டு வருகின்றன. சென்னை பட்டினப்பாக்கத்தில் உள்ள வீடுகளுக்குள் கடல் நீர் புகுந்ததால் மக்கள் அச்சமடைந்தனர். சீனிவாசபுரத்தில் ஏராளமான வீடுகள் கடலோரத்தில் உள்ளன. இன்று திடீரென கடல் அரிப்பு ஏற்பட்டு வீடுகளுக்குள் நீர் புகுந்தது. இதில் பல வீடுகள் பலத்த சேதமடைந்தன. வீடுகளுக்குள் இருந்த பொருட்கள் நீரில் அடித்துச் செல்லப்பட்டன. இதைத் தொடர்ந்து கடல் அரிப்பை தடுக்க மக்கள் மணல் மூட்டைகளை அடுக்கி வைத்து வருகின்றனர்.